بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على رسوله خاتم النبيين وعلى آله الطيبين وأصحابه الطاهرين والمؤمنين والمسلمين كلهم أجمعين. أما بعد، فقد قال الله سبحانه وتعالى في كلامه القديم والفرقان الحميد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. حملته أمه وهنا على وهن وفصاله في عامين أن اشكر لي ولوالديك إلي المصير. صدق الله العظيم. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையோனுமாகிய எல்லாம் வல்ல அல்லாஹுவின் பெயரால் துவங்குவோமாக. நபிகள் நாயகம் முஹம்மதுர் ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவர்களின் பாக்கியம் பெற்ற உம்மத்தின் மீதும் அல்லாஹுவின் அன்பும் அருளும் என்றென்றும் நிறைவாக உண்டாவதாக. ஆமீன். அல்லாஹுவின் கிருபையால் முன்மாதிரி முஸ்லிம்கள் என்கிற தலைப்பில் பல்வேறு முன்மாதிரிகளை பார்க்க இருக்கின்ற நாம் இந்த ரமதானுடைய இரண்டாவது பிறையில் முன்மாதிரி தாய்மார்கள் என்ற தலைப்பில் ஒரு நல்ல தாய்க்கான அடையாளம் என்ன, அந்த நல்ல தாயின் பண்புகள் என்ன, ஒரு நல்ல தாயின் பொறுப்புகள் என்ன, யாரெல்லாம் ஒரு முன்மாதிரியான தாயாக ஆக முடியும் என்பதை குறித்து நாம் இந்த தலைப்பில் அலசுகின்றோம். தாய்மார்களெல்லாம் குடும்பங்களில் பிள்ளைகளை மாத்திரமல்ல, அடுத்த தலைமுறை முஸ்லிம்களை உருவாக்குகிறார்கள் என்ற அடிப்படையில் மிகவும் பொறுப்பிற்குரியவர்களாக இருப்பதால் யாரெல்லாம் முன்மாதிரி தாய்மார்களாக ஆக முடியும் என்கிற தலைப்பு நமக்கு இங்கே மிகவும் அவசியமானதும் சிந்திக்க ஏற்றதும் ஆகும். நாம் முதலிலே திருக்குரானை பார்க்கிறோம். அங்கே நிறைய முன்மாதிரி தாய்மார்கள் இருக்கிறார்கள். ஈசா அலைஹிஸ்ஸலாமுடைய தாய் மரியம் ஒரு முன்மாதிரி தாயாக குரானிலே இருக்கிறார். சுமார் 25 இடங்களுக்கும் மேலாக திருக்குர்ஆன் எங்கிலும் வியாபித்திருக்கிறார். நீண்ட வரலாறை உள்ளடக்கி வைத்திருக்கிற மூசா அலைஹிஸ்ஸலாமினுடைய வரலாற்றில் ஒரு துணிச்சல் மிக்க தாயை நாம் மூசா அலைஹிஸ்ஸலாமின் தாயை பார்க்கிறோம். தாய்மார்கள் என்கிற வரிசையில் நிறைய நபிமார்களின் மனைவிமார்கள் திருக்குர்ஆனிலே கூறப்பட்டிருக்கிறார்கள். இந்த தாய்மார்களை எல்லாம் யோசிக்கிற அதே நேரம் அருமைநாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தினுடைய மனைவியாகவும் சுமார் 6 குழந்தைகளுக்கு தாயாகவும் இருந்த அன்னை ஹதீஜா அம்மையார்.
சுவனத்து இளைஞர்களின் தலைவர்களான ஹசன் ஹுசைன் ரதியல்லாஹு அன்ஹுமாவின் தாய் ஃபாத்திமத்து ஜஹரா ரதியல்லாஹு அன்ஹா. நம்முடைய நாம் பார்க்கிற கண் முன்னே வரலாற்றிலே விரிந்து கிடக்கின்ற நிறைய தாய்மார்கள் இருக்கிறார்கள். இதிலே அவர்களெல்லாம் எப்படி முன்மாதிரி தாய்மார்களாக ஆனார்கள் என்பதும், ஒரு முன்மாதிரி தாய்க்கான பொறுப்பு என்ன என்பதை குறித்தும் நாம் சிந்திக்க வேண்டும். காரணம் என்னவென்றால், தாய்மார்களுக்கு இந்த செய்தி முக்கியமானது. இரண்டு விஷயம் கவனத்திற்குரியவை. ஒன்று, தாய்க்கான இடத்தை, தாய்க்கான அந்தஸ்தை, மகாமை அல்லாஹ் அவனுக்கு அடுத்தபடியாக வைத்திருக்கிறான். உலகத்தில் அல்லாஹுவிற்கு கட்டுப்படுதல் முதலிடம் என்றால், அந்த அல்லாஹுவை அடுத்து பெற்றோர், பெற்றோரிலும் முதலில் தாய். அப்படின்னா தாய் யோசிக்க வேண்டியது என்ன தெரியுமா? அல்லாஹ்வுக்கு அடுத்தபடியாக நம்மளோட அந்தஸ்துன்னா நாம் என்ன மரியாதையோடு இருக்கணும் அப்படிங்கிறது ரொம்ப யோசனைக்குரியது. ரெண்டாவது செய்தி, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன செய்தி உங்களுக்கு தெரியும். ஒரு தாயின் காலடியிலே சொர்க்கம், பிள்ளைகளுக்கான சொர்க்கம். ஒரு சொர்க்கமாக ஆகிற அளவுக்கு நாம் தகுதி பெற்றிருக்கிறோமா என்பது தாயினுடைய கவனத்திற்குரியது. ஏன்னா உன்னுடைய பாதத்திற்கு கீழே சுவனம் என்றால் சுவனத்தை சுமக்கிற அளவுக்கு அல்லது பிள்ளைகளுக்கு சுவனத்தை தருகிற அளவுக்கு நாம் சரியாக இருக்கிறோமா என்பதும் முக்கியம் அல்லவா? மிகப்பெரிய அந்தஸ்தை இஸ்லாம் தாய்க்கு வழங்கியிருக்கிறது. பிரதிபலன்களை எதிர்பார்க்காத தாய்மார்கள் உலகத்தினுடைய உறவுகளிலெல்லாம் ஆக உயர்ந்தவர்கள். எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்ல ஷானுகுத்தாலா அதனால் தான் தாயினுடைய மகாமை அல்லாஹுவின் அந்தஸ்துக்கு அடுத்தபடியாக வைத்தான். ஒரு தாயினுடைய பொறுப்பு குழந்தை பிறந்ததுக்கு பின்னாடி இல்லை, கர்ப்பகாலத்திலிருந்தே தொடங்குகிறது. கர்ப்பத்திலேயே ஒரே ஒரு பிரயாணம். ஹாஜா முஈனுத்தீன் சிஷ்தி அல் அஜ்மீரி கத்தசல்லாஹு சிர்ரகுல் அசீஸ், அஜ்மீரில் அடங்கியிருக்கிற ஹாஜா முஈனுத்தீன் சிஷ்தி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் டெல்லியில இருந்து லாகூர் வரை தான் பயணப்படுகிறார்கள். ஒரு பிரயாணம். வழியிலே அவர்களை கண்ணுற்ற 90,000 பேர் இஸ்லாத்திலே சேருகிறார்கள். 90,000 பேர் இஸ்லாத்திலே சேர்ந்ததை வந்து தன் தாயிடத்தில் ஹாஜா முஈனுத்தீன் சிஷ்தி கத்தசல்லா அவர்கள் சொல்லுகிறார்கள், தாயே, வழியில் இத்தனை பேர் என்னால் இஸ்லாத்திலே சேர்ந்தார்கள் என்று சொன்ன போது அந்த தாய் சொன்னால், இருக்கும், இது நடக்கத்தான் செய்யும். காரணம், உன்னை கர்ப்பத்திலே சுமந்த நாளிலே இருந்து உன்னை பிரசவிக்கின்ற காலம் வரையிலேயும் அல்லாஹ் ரசூலுக்கு இம்மி அளவும் நான் மாற்றம் செய்ததில்லை. ஒரு சின்ன பேச்சு கூட தவறாக பேசியதில்லை. அது மாத்திரமல்ல, நீ பால் குடித்த அந்த பருவம் காலம் முழுக்க உனக்கு ஒது செய்யாமல் நான் பால் ஊட்டியதில்லை. யார் சொல்லுவது? 90,000 பேர் இஸ்லாத்திலே சேருவதற்கு காரணமாக இருந்த ஒரு மாபெரும் மகானுடைய தாய். இங்கேதான் கவனிக்க வேண்டும், கர்ப்ப காலத்திலும் சரி, பால் குடிப்பாட்டுகிற காலத்திலும் சரி, அதற்கு பிறகு பிள்ளைகளை வளர்த்தெடுக்கிற காலத்திலும் சரி, எவ்வளவு தூரம் ஒரு தாய் மார்க்கத்திற்கு உட்பட்டு ஷரியத்தின் நெறிமுறைகளோடு வாழுவதற்கு அவள் கடமைப்பட்டிருக்கிறாள் என்பதை நாம் இந்த நிகழ்வின் வழியாக பார்க்கிறோம். தாய் அவ்வளவு உயர்விற்குரியவள். அந்த உயர்விற்கு தகுதியுடையவளாக யார் தன்னை ஆக்கி கொள்ளுகிறாளோ அவள்தான் நல்ல தாயாக ஆக முடியும். ஒரு முன்மாதிரி தாய் பொய் பேச மாட்டாள். ஒரு நல்ல தாய் பிள்ளைகளை பத்வா செய்ய மாட்டாள், சபிக்க மாட்டாள். ஒரு நல்ல தாய் ஹராம் ஹலாலில் பேணுதலாக இருப்பாள். மார்க்க பெரியவர் அல்லாமா ஜுவைனி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களுடைய சரித்திர குறிப்பில் இப்படி ஒரு செய்தி கிடைக்கிறது. தாய் எங்கோ வெளியே போயிருந்த போது குழந்தை அழுகிறது என்பதற்காக வீட்டிலே யாரோ விருந்தாளியாக வந்த ஒரு பெண் குழந்தைக்கு பால் கொடுத்து விடுவாள். அல்லாமா ஜுவைனி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி வளர்ந்து பெரியாளாகி மாபெரும் மார்க்க மேதையாகி ஒரு சின்ன சறுக்கல் ஒன்று அவர்கள் வாழ்க்கையில் ஏற்பட்ட போது அல்லாமா ஜுவைனி சொன்னார்கள், இது அந்த பெண் கொடுத்த பாலின் தாக்கமாக இருக்கலாம் என்று சொன்னார்கள். ஒரே ஒரு முறை ஒரு தாயின் மடியிலே பால் குடிப்பது கூட வாழ்வினுடைய பல்லாண்டுகளை கடந்தும் கூட தாக்கம் ஏற்படுத்த வல்லது என்றால் குழந்தையை வளர்க்கிற தாய் எவ்வளவு முக்கியமானவள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தின் வார்த்தைகளில் சொல்லுவதானால், இல்லா அன் அபவாஹு யுஹவ்விதானிகி வ யுனஸ்ஸரானிகி வ யுமஜ்ஜிசானிகி. குழந்தைகளெல்லாம் இஸ்லாமிய அடிப்படையில் நன்றாகவே பிறக்கிறது. பெற்றோர்கள்தான் யூதர்களாக மாற்றுகிறார்கள், கிறிஸ்தவர்களாக மாற்றுகிறார்கள், நெருப்பை வணங்கக்கூடிய மஜூசிகளாய் மாற்றுகிறார்கள். இந்த ஹதீஸின் பொருள் என்ன தெரியுமா? குழந்தைகளெல்லாம் நல்ல குழந்தைகள் தான். உருவாக்குவதும் நன்றாக அதை செழிக்க வைப்பதும் அவர்களை சிறப்படையச் செய்வதும் அல்லது அவர்களை சீரழியச் செய்வதும் இதுவெல்லாம் தாயினுடைய பொறுப்பில் இருக்கிறது என்பதை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லித் தருகிறார்கள். ஒரு நல்ல தாய் பொய் கூட சொல்ல மாட்டாள். முன்மாதிரி தாய்மார்கள் யார் என்பதை தயவு செய்து தாய்மார்கள் கவனிக்க வேண்டும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு வீட்டில் உட்கார்ந்திருக்கிறப்போ அந்த அம்மா தெருவில் விளையாடிட்டு இருக்கிற தாம் பையனை ஒரு அம்மா கூப்பிடுது. எப்படி கூப்பிடுது? தால் உஅதீக ஷையா, எப்பா இங்கே வா, நான் உனக்கு ஒன்று தர்றேன்னு கூப்பிடுது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டாங்க, மா அரத்தி அன் துஅதீனவு, என்ன கொடுக்கறதுக்காக நாடி கூப்பிட்டேன்னு கேட்டாங்க. பேரிச்சம்பழம் இருக்குது, கொடுக்கறதுக்காக கூப்பிட்டேன் அப்படின்னு சொல்லி அந்த அம்மா சொல்லுது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, நீ கொடுத்துட்டேன்னா பிரச்சனை இல்லை, அதுவே போதும். கொடுக்கலைன்னா குழந்தையிடத்தில் நீ சொன்ன இந்த வார்த்தைக்காக நீ ஒரு பொய்காரி என்று எழுதப்படுவாய், உன் பெயரில் ஒரு பொய் பதிவு செய்யப்படும். நாங்கள் விளையாட்டுக்கு கூட குழந்தைகளிடத்தில் பொய் சொல்லக்கூடாது. உன்னை ஒரு இடத்துக்கு கூட்டிகிட்டு போகிறேன் வா, மாமா வீட்டுக்கு போகலாம் வா, மிட்டாய் வாங்கி தரேன் வா, எதையாவது ஒன்றை சொல்லி கொடுக்கிறோம் அல்லவா, அந்த வாக்குகள் கூட பொய்யாகி போவது வளரும் தலைமுறையினுடைய குணங்களை பாதித்துவிடும் என்பதை விளக்குகிறார்கள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஒரு நல்ல தாய் பத்வா செய்ய மாட்டாள், சபிக்க மாட்டாள். அவன் நாசமாகட்டும் என்றெல்லாம் பத்துவா செய்கிறார்களே சர்வசாதாரணமாக. சொல்லப்போனால் நரகத்திலே பெண்கள் அதிகமாக இருப்பதற்கான காரணங்களில் ஒன்றாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வயுக்ஸிர்ன லஅன, அந்த பெண்கள் அதிகமாக சபிக்கிறார்கள் என்று சொன்னார்கள். அல்லாமா ஜமக்ஷரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் பெரிய மார்க்க மேதை, உலகத்தில் தப்சீர்களில் தப்சீர் கஷாப் என்கிற தப்சீரை எழுதி தந்த பெருமேதை அல்லாமா ஜமக்ஷரி. கடைசி காலத்தில் நிறைய நூல்களை எழுதிய அந்த நூலாசிரியர் கால் ஒடிந்து கால் வராமல் படுத்து கிடக்கிறார். அதனுடைய காரணங்களை நினைவு கூர்ந்து பேசுகிற போது அவரே சொல்லுகிற செய்தி என்ன தெரியுமா? சிறு வயதில் இருந்தபோது வீட்டுக்கு முன்னால் ஒரு மரம், மரத்தில் ஒரு குருவி கூடு கட்டி இருக்கிறது. கூடு கட்டி கூட்டுக்குள்ளே இருந்த அந்த குருவியினுடைய பொந்தில் சிறுவர்கள் விளையாடுவார்கள் அல்லவா மரங்களில், அந்த கூட்டுக்குள்ளே கையை விட்டு குருவியினுடைய சின்ன பிஞ்சு குருவியினுடைய காலை பிடித்து இழுக்க கால் ஒடிந்து விட்டது. கால் ஒடிந்து அந்த குருவி பதறவும், செய்வதறியாது இவர் திகைக்கவும், உள்ளிருந்து அவர்கள் தாய் வெளியே வரவும் சரியாக இருந்தது. பார்த்தவுடன் தாய் பத்துவா செய்து விட்டார். குருவியின் கால் ஒடிஞ்சு போன மாதிரி ஓங்காலும் ஒடிஞ்சு நாசமாகட்டும் என்று சொல்லிவிட்டார்கள். நிகழ்ச்சி அவ்வளவுதான், முடிந்து விட்டது. ஆனால் பல்லாண்டுகளுக்கு பின்னாலே காலம் போன கடைசியில் படுக்கையிலே கால் வராமல் படுத்திருக்கின்ற ஒரு கால் ஒடிந்து போய் படுத்திருக்கிற ஜமக்ஷரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி சொல்லுகிறார்கள், சிறு வயதில் என்னுடைய பருவம் எய்துவதற்கு முன்புள்ள பிராயத்தில் என் தாய் செய்த பத்துவா நான் இப்போது கால் ஒடிந்து படுத்திருக்கிறேன் என்று சொன்னார்கள் அல்லாமா ஜமக்ஷரி ரஹ்மத்துல்லாஹி தஆலா அலைஹி அவர்கள். ஒரு நல்ல தாய் பத்துவா செய்யக்கூடாது. ஒரு நல்ல தாய் குழந்தையின் மீது இரக்கமுள்ள தாய்மார்களாக இருக்க வேண்டும். கிருபையோடு வளர்க்க தெரிந்த தாய்மார்களாக இருக்க வேண்டும். தாய் ஒரு பெரிய ரோல் மாடல்.
ஒரு தாய் பாடமாக நடத்துவதை விட, படிப்பாக சொல்லித் தருவதை விட, ஏடுகளில் கொடுக்கப்படுகின்ற கல்வியை விடவும் தாய் பிராக்டிக்கலாக என்ன செய்கிறாளோ அதை அப்படியே அந்த புள்ள செய்யும். ஒரு வெள்ளை தாளில் ஒது செய்வது எப்படி என்று எழுதி குழந்தைகிட்ட கொடுங்க. ஒரு 10 வரியில் கைகளை கழுவ வேண்டும், வாய்க்கு தண்ணீர் செலுத்த வேண்டும், வாய் கொப்பளிக்க வேண்டும், மூக்கிற்கு தண்ணீர் செலுத்த வேண்டும், முகம் கழுவ வேண்டும், 3 முறை வலது கை கழுக வேண்டும், எல்லாம் எழுதி கொடுத்தால் குழந்தைக்கு அதெல்லாம் படிக்க ஒத்து வராது, போர் அடிக்கும். ரொம்ப சிம்பிள். ஒரு ஜக்கு தண்ணீரை எடுத்துக்கொண்டு தாய் அமர்ந்து ஒது செய்யட்டும், பக்கத்திலே அவன் மகளை அல்லது மகளை நிப்பாட்டி கொள்ளட்டும். அந்த சிறுவர்கள் தாய் ஒது செய்வது போல அப்படியே செய்து விடுவார்கள். குழந்தைகளுக்கான உளவியல் அப்படி சொல்லுகிறது. இவர்கள் படித்து தெரிவதை விட, மனப்பாடம் செய்து தெரிவதை விட, எழுதி தெரிவதை விட, ஏடுகளில் பார்த்து தெரிவதை விட, பிராக்டிக்கலாக எதை இவர்கள் தாயிடம் பார்க்கிறார்களோ தந்தையிடம் பார்க்கிறார்களோ அதை அப்படியே பிடித்துக் கொள்வார்கள். ஒரு தாய்தான் குழந்தையினுடைய மாடல். அதில் ஒரு நல்ல மாடலாக முன்மாதிரி தாயாக வருபவளுக்கு மார்க்க உணர்வுகள் நிறைய வேண்டும். தாயினுடைய பொறுப்பு ரொம்ப முக்கியமானது. அந்த தாயினுடைய பொறுப்பை உணர்த்த வருகின்ற இறைவன் பல இடங்களில் அந்த தாயை பெருமிதப்படுத்தி பேசி, எனக்கு நன்றி செலுத்து, உன் பெற்றோருக்கு நன்றி செலுத்து என்று சொல்லி தாயினுடைய மக்காமை உச்சகட்டமாக உயர்த்தி விட்டான். தாயினுடைய அந்தஸ்து சாதாரணமானதல்ல. ஒரு குழந்தையை பேச ஆரம்பிப்பதற்கு முன்பு ஒரு வார்த்தை கூட பேச தெரியாது, சுட்டிக்காட்ட தெரியாது, கண் அசைவுகளில் ஜாடை கூட காட்ட தெரியாது. அந்த நேரத்தில் தெரிந்ததெல்லாம் அழுகை மட்டும்தான். அந்த நேரத்திலே பராமரிக்கிற தாய் குழந்தையின் எல்லாவுமாக அவள் மாற வேண்டும், எல்லாவுமாக மாற வேண்டும். பசி அறிய வேண்டும், வலி அறிய வேண்டும். குழந்தையினுடைய எல்லா நடவடிக்கைகளுக்கும் ஒவ்வொரு அர்த்தம் வேண்டும் அல்லவா? இதையெல்லாம் உணர்ந்து பிள்ளைகளை வளர்த்துபவளுக்கு பெயர்தான் முன்மாதிரி தாய். இமாம் ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹியை பெற்றெடுத்தது தாய். சின்ன வயசுலேயே தந்தை இறந்துட்டார். 10 வயசுல இமாம் ஷாஃபியை கையில எடுக்கக்கூடிய தாய், அல்லாஹு அக்பர், எவ்வளவு தூரம் வளர்த்தார்கள். 6 வயசுல அவங்க ஹாஃபிஸாவாயிட்டாங்க இமாம் ஷாஃபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி.
10 வயசுல 2000 சில்லற ஹதீசுகள் மனப்பாடம். அந்த கிதாபுக்கு பேர் முஅத்தானு கிதாபு. அதை எழுதிய கிதாப் மாலிக் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி எழுதினது. முஅத்தாவிலே திரும்ப திரும்ப வரக்கூடிய ஹதீசுகளை எல்லாம் எடுத்துவிட்டு ஒரு தடவை என்ட்ரி ஆகியிருக்கிற ஹதீசுகள் மாத்திரமே பார்த்தால் கூட 2000 சில்லறை. அத்தனை ஹதீஸும் இமாம் ஷாஃபிக்கு 10 வயசுல மனப்பாடம். பக்கத்தில் ஒரு தாய் மட்டும்தான் இருந்தார். தாயால் கொடுக்க முடியும், கொடுக்க முடியும், கொடுத்திருக்கிறார்கள் வரலாறுகளில். எங்கே போனாலும் நீ பொய் பேசாதேன்னு சொன்ன கௌதுல் ஆலம் மொஹியுத்தீன் அப்துல் காதர் ஜீலானியுடைய தாய் ஒரு பொம்பளை தான், ஒரு தாய் தான். காலம் முழுக்க உலகத்தில் வாழும் காலம் வரைக்கும் அந்த வாயிலே பொய் வராது என்கிற அளவுக்கு உருவாக்கலையா? எனவே நாடு போற்றும் நல்லவர்கள் யாரெல்லாம் நாம் இன்றைக்கும் வரலாற்றில் வைத்து நினைவு வைத்து போற்றுகிறோமோ அத்தனை பேரையும் பெற்றெடுத்த தாய்மார்கள் அதற்கு தோதுவாக உருவாக்கினார்கள். அதனால்தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தாயை முதல் மதரசா என்று சொன்னார்கள், முதல் பள்ளிக்கூடம் என்று சொன்னார்கள். அந்த நல்ல தாயாக, முன்மாதிரி தாயாக தன்னை உயர்த்தி கொள்வதற்கு இது போன்ற தாய்மார்களுடைய வரலாறுகள் நமக்கு தெரிய வேண்டும். ஊரே எதிர்க்கிறப்போ ஒரு குழந்தைய என்ன துணிவு இருந்திருக்கும் அந்த தாய்க்கு. போய் ஊருக்கு வெளியே இருந்து குழந்தையை பெத்தெடுத்து ஈசா என்கிற குழந்தை எந்த ஆணும் தீண்டலை, ஊரே சொல்லுது இவள் தவறு செய்து விட்டாள் என்று. ஆனாலும் தைரியமான தாய் தன் குழந்தையை வளர்ப்பதிலும் ஆளாக்குவதிலும் இந்த சமூகத்திற்கு முன்னாலே குழந்தையை பெரிய ஆளாக நிறுத்தி காட்டுவதிலும் அந்த தாயினுடைய துணிச்சல். அப்படியே குழந்தையை தூக்கிட்டு ஊருக்கு முன்னாடி வந்து நின்னாங்களே, தாயின் அபாரமான துணிவு. இதே துணிவு மிக்க தாய்மார்களைத்தான் குரானிலே அல்லாஹ் பட்டியலிடுகிறான். உன்னோட பிள்ளையை பாதுகாக்கணும்னா ஒரு பொட்டியில வச்சு கடல்ல போடு என்று உத்தரவு வந்த போது கடலிலே போட்ட தாய் மூசாவின் தாய். வரிசையாக வழிநெடுகிலும் நமக்கு இப்படி வரலாற்று காலத்தில் அற்புதமாக குழந்தைகளை வார்த்தெடுத்து உலகத்திற்கு தந்த தாய்மார்களை எல்லாம் நாம் பார்க்கிறோம். வரலாற்றில் மாத்திரமல்ல, இன்றைக்கும் அப்படி உருவாக வேண்டும். எத்தனை பேர் கர்ப்பம் ஆச்சுன்னு தெரிஞ்ச உடனே குரான் ஓத ஆரம்பிச்சிட்டா பிறந்த குழந்தை ரொம்ப ஈஸியாக குரான் ஓதிரும். கர்ப்ப காலம் பூராமே சீரியல் பார்த்துட்டு இருந்தா குழந்தையும் பிறந்த உடனே சீரியல் பார்க்கும். தாய்மார்கள் யோசிக்கணும், என்ன டேஸ்ட் கர்ப்பத்தில் இருக்கிற போதோ அதே டேஸ்ட்டு தானே. நிறைய இது அனுபவ பாடம், இது ஒன்றும் வெறுமனே ஆரூடம் ஜோதிடமெல்லாம் இல்லை. நீங்கள் கர்ப்பம் தரித்த உடனே குரான் ஓத துவங்குங்கள்.
டெலிவரி வரைக்கும், பிள்ளை பிறக்கிற வரைக்கும் குர்ஆன் ஓதிக்கொண்டே இருங்கள், பார்க்கலாம். குழந்தை பிறந்தவுடன் அது போல உள்ள எல்லா குழந்தைகளையும் விட அந்த குழந்தை நிச்சயமாக குர்ஆன் ஓதும், குர்ஆன் ஓதும். ஃபேஸ்புக்கில் செய்தி பார்த்தோம், நீங்கள் கண்டிருப்பீர்கள். சின்ன குழந்தை, பிஞ்சு குழந்தை, குரானை கொடுக்குறாங்க, வாங்கி வச்சுக்குது, முத்தம் கொடுக்குது, பேசாமல் இருக்குது, அழுகிறது இல்லை. அதை பிடுங்கிட்டா அழுகுது. வேற புஸ்தகத்தை கொடுக்குறாங்க, அழுகுது. என்னென்னவோ புஸ்தகத்தை கொடுக்குறாங்க, அழுகுது. குரானை கொடுத்தா அழுக நிற்குது. ஏன் தெரியுமா? கர்ப்பகாலத்திலிருந்தே எந்த குரானுடைய ஓசையை கேட்டதோ அதே ஓசை வெளியில வருகிற போது பல வருஷம் பழக்கமான ஃப்ரெண்டு மாதிரி அந்த குழந்தைக்கு அந்த குரான் ஆகிவிடுகிறது. இதுவெல்லாம் முன்மாதிரியான தாய்மார்கள் தங்கள் குழந்தைகளை உருவாக்குவதற்கு எடுத்துக்கொள்ள வேண்டிய, எடுத்துக்கொண்ட முயற்சிகள். குழந்தைகளை வளர்க்கிற விஷயத்தில் தாயினுடைய மாடல் எவ்வளோ பெருசு. நமக்கெல்லாம் தாய் தான் சொர்க்கம் சொல்லி கொடுத்தாள், தாய் தான் நரகம் சொல்லி கொடுத்தாள், ஏன் அல்லாவையே சொல்லி கொடுத்தாள். 3 வயதோ 4 வயதோ இருக்கிற போதே தாய் சொன்னாலே, இப்படி செய்யாத, இப்படி செஞ்சேன்னா அல்லாஹ் நரகத்தில் போட்டுருவான் அப்படின்னு சொல்கிறப்ப தான் அல்லாஹ் யாருன்னு தெரிஞ்சது. நரகம் ஒன்று இருக்குதுன்னு அப்போ தான் தெரிஞ்சது. வேற யாரும் சொல்லித்தரல. நாம் அப்போ எந்த மதரசாவுக்கும் போகலை, எந்த ஸ்கூலுக்கும் போகலை, எந்த ஃப்ரெண்டுட்டையும் பழகலை. ஒரு 2 வயசு, 3 வயசு, 4 வயசு பேச்சு வர துவங்கி விவரம் அப்போது தான் வர துவங்கி இருக்கிற காலத்தில் யார் சொல்லி கொடுத்தா? தாய் தான் சொன்னான். ஏதாவது ஒரு நல்லது செஞ்ச உடனே அவ தான் சொன்னான், இப்படி செஞ்சால் அல்லாவுக்கு பிடிக்கும், ஆண்டவன் உன்னை சொர்க்கத்தில் போடுவான்னா. சொர்க்கத்தை அறிமுகம் செய்து விட்டால் அவளுடைய வார்த்தையிலே அல்லாவையும் அறிமுகம் செய்து விட்டாள். எல்லா குழந்தைகளுக்கும் உலகத்திலே இருக்கிற நன்மையான செயல்களை எல்லாம் முதலில் அறிமுகம் செய்பவள் தாயாகத்தான் இருக்கும். சில நேரம் துரதிர்ஷ்டவசமாக சில குழந்தைகளுக்கு கெட்ட விஷயத்தையும் அறிமுகம் செஞ்சு கொடுக்கிறது தாய்ங்கிற மாதிரி ஆகி போயிருது அல்லவா? மடியில வைத்து கொண்டு சினிமா பார்க்கிற தாயை என்னவென்று சொல்ல, குழந்தையை மடியில வைத்து கொண்டு ஆபாச காட்சிகளை பார்க்கிற தாயை என்னவென்று சொல்ல. தாய் நினைத்தால் ஞானத்தையும் கொடுக்க முடியும், தாய் நினைத்தால் சூனியமாக குழந்தையை சீரழித்து விடவும் முடியும். குறிப்பாக தாய்மார்களுடைய பங்கு எங்க முக்கியமானது தெரியுமா? பெண் குழந்தைகளை வளர்க்கிற இடத்தில். பெண் குழந்தைகளை வளர்க்கிற இடத்தில் ஒரு தாயின் குணங்களை அச்சு அசலாக அப்படியே நன்மையை தீமையை உள்வாங்கிக் கொண்டு வளருபவள் யார் தெரியுமா? பெண்மகள். பெண்மகள். இன்றைக்கு நிறைய பெண்களினுடைய பின்னணியில் தவறுகள் நடப்பதற்கும் அவர்களுடைய குணங்கள் கெட்டு போனதற்கும் பின்னால் மிக முக்கியமாக தாயினுடைய ரோல் முக்கியமானது.
நல்லா மட்டும் வளர்ந்துட்டா தாயினுடைய அந்தஸ்து எங்கேயோ. ஹதீஸ்ல வருது, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முதன் முதலில் சுவனத்தை தட்டுவார்கள். முதன் முதலாக சுவனத்தை தட்டுவது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். யாரென்று கேட்கப்பட்டதற்கு பிறகு அருமை நாயகத்திற்குத்தான் முதலில் சொர்க்கம் திறக்கப்படும். சொர்க்கம் திறக்கப்படுவது முதலில் நாயகத்திற்கு. உள்ளே நுழைகிற முதல் பாதம் எம்பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய பாதம். நாயகம் சொல்லுகிறார்கள், சுவனத்திலே நுழைவதற்கு சுவனத்தினுடைய வளையத்தை நான் என் கரங்களால் பற்றுகிற போது எனக்கு பின்னாலே வந்து அந்த கரங்களை இன்னும் அந்த வளையத்தை இன்னொரு கை பற்றும் என்று சொல்லிவிட்டு அது யார் என்கிற போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், கணவர் இறந்து போனதற்கு பிறகு தன் பிள்ளைகள் எத்தீமாகிவிடக்கூடாது என்பதற்காகவும் தன் பிள்ளைகளுடைய ஒழுக்கம், அவர்களுடைய கல்வி, அவர்களுடைய நலன்கள் கெட்டுப்போய்விடக்கூடாது என்பதற்காக மறுமணங்கள் கூட செய்யாமல் தன்னுடைய பிள்ளைகளை பேணி வளர்த்து ஆளாக்கிய அந்த தாய் நபிமார்களுக்கு அடுத்து, குறிப்பாக எம்பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அடுத்து தாயான இந்த அனாதை குழந்தைகளை, எத்தீம்களை வளர்த்து ஆளாக்கிய தாய் தான் உள்ளே நுழைகிறார் என்பதை நினைக்கிற போது நாம் யோசித்து பார்க்கிறோம். தாயினுடைய பங்கு முக்கியமானது. ஒரு தாய் நினைச்சா கொடுத்துடலாம், எவ்வளவு எதிர்ப்புக்கு இடையிலையும் குழந்தைகளை நல்லபடியாக வளர்த்திட முடியும். நீங்கள் எல்லாம் கேள்விப்பட்டிருக்கிற பேர் அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு. அனஸ் ரலியல்லாஹுடைய அம்மா உம்மு சுலைம். அவங்க தகப்பனாரு ஊருக்கு போயிருந்தார் வியாபாரத்துக்காக. இந்த அம்மா மதீனாவுக்கு ரசூலுல்லாஹ் வந்துட்டாங்கன்னு கேள்விப்பட்டு அனஸ் ரலியல்லாஹுடைய அம்மா நேராக போய் இஸ்லாத்தில் சேர்ந்துட்டாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தில் போய் சேர்ந்துட்டாங்க. இஸ்லாத்தில் சேர்ந்ததுக்கப்புறம் வந்தாச்சு. கணவரும் ஊர்லேருந்து திரும்பி வந்துட்டார். வந்த உடனே இஸ்லாத்தில் சேர்ந்ததுக்காக கடுமையாக திட்டினார், ஆட்சேபம் செய்தார். என்னை கேட்காம நீ எப்படி போன, நீ எப்படி இஸ்லாத்தில் சேர்ந்த, எல்லாம் திட்டி முடிச்சுட்டு கடைசியில் என் பையனை அனசையாவது என் மாதிரி பல தெய்வ கொள்கையோடு வாழ விடு, கொண்டு போய் அந்த முகமதுட்ட ஒப்படைச்சிடாத என்று திட்டினார். துணிஞ்சு சொன்னாங்க அந்த உம்மு சுலைம், இல்லை, நான் என் மகனை முஹம்மதுர் ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் நான் போய் விடுவேன். நான் பெற்ற இன்பத்தை என் பிள்ளையும் பெற வேண்டும். இந்த இறைவன் ஒருவன், அவன் தூதர் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்பதை என்னுடைய மகனுக்கு சொல்லிக் கொடுப்பேன்னு கணவனையெல்லாம் பார்க்கல, விறு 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 விறுன்னு கையை கூட்டிகிட்டு வந்து நேராக ரசூலுல்லாட்ட ஒப்படைச்சு, யா ரசூலுல்லாஹ் ஹுவைதி முக அனஸ் உதுஉல்லாஹ லஹு, அல்லாவின் தூதரே, இவர் உங்களுடைய குட்டி பணியாளராக இருக்கட்டும், இவருக்கு துஆ செய்யுங்கள் என்று சொல்லி அருமைநாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்தில் ஒப்படைத்தார்கள். பிள்ளைகளுக்கு தீனை கொடுப்பதில், கல்வி கொடுப்பதில், ஒழுக்கம் கொடுப்பதில், ஒழுங்கீனங்களை காப்பதில், பொய் பேசாமல் இருப்பதில், பத்வா செய்யாமல் இருப்பதில், ஒழுக்கம் கெட்ட செயல்களை முன்னாலே செய்யாமல் இருத்தலில், இத்தனையிலேயும் யார் சிறந்து விளங்குகிறாளோ அவள்தான் முன்மாதிரி தாய். முன்மாதிரி தாய் பிள்ளைகளுக்கு தேவையான எல்லா ஒழுக்கமும் சொல்லிக் கொடுப்பாள். முன்மாதிரி தாய் கெட்ட பழக்கங்கள் அத்தனையிலே இருந்தும் தன்னுடைய பிள்ளைகளை பாதுகாப்பாள். சுருங்க கூறினால் அல்லாவையும் ரசூலையும் எல்லா நேரத்திலேயும் அந்த குழந்தைகள் மனதிலும் வாழ்க்கையிலும் இருத்தி கொள்ள தேவையான அத்தனை வளர்ப்பு முறைகளையும் கையாளுபவள் யாரோ அவள் மாத்திரம்தான் முன்மாதிரி தாயாக ஆக முடியும். தயவு செய்து தாய்மார்களே, சினிமாக்களிலிருந்தும் சீரியல்களிலிருந்தும் நீங்கள் வெளியே வந்தாக வேண்டும். ரெண்டிலிருந்தும் வெளியே வந்தாக வேண்டும். அப்படி வெளியே வந்தால்தான் உங்களுடைய பிள்ளைகள் சிறப்பு, செழிப்பு இவைகளையெல்லாம் பெற்று வாழ முடியும். குறிப்பாக நீங்கள் ஷரியத்துப்படி வாழுங்கள், உங்கள் பிள்ளைகள் வாழுவார்கள். நான் எப்படி வேண்டுமானாலும் இருக்கலாம், என் பிள்ளை நன்றாக வேண்டும் என்றால் அது நடக்காது. நல்ல தாய்மார்களாக, முன்மாதிரி தாய்மார்களாக, பொய் பேசாதவர்களாக, பத்துவா செய்யாதவர்களாக, நன்றிக்கு மாறு செய்யாதவர்களாக, குழந்தைகளின் மீது பிரியத்தோடு உருவாக்குகின்ற மேன்மக்களாக நீங்கள் உருவாக வேண்டும். எல்லாம் வல்ல இறைவன் இந்த சமுதாயத்திற்கு முன்மாதிரி தாய்மார்களை இல்லங்கள் தோறும் தந்து நல்ல குழந்தைகளை, தீன் பற்றுள்ள குழந்தைகளை உருவாக்குவதற்கு இறைவன் நல்லருள் பாலிப்பானாக. ஆமீன். வஆஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.